இந்த வாரம் பூச்செடிகள் வாங்கக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவில் இருந்தேன். போட்ட காய்கறி விதைகள் எல்லாம் முளைச்சு நல்லா வளர ஆரம்பிச்சாச்சு. அது எல்லாத்தையும் ரீபிளான் பண்ணணும். அதை தான் இந்த வாரம் பண்ணணும். தக்காளி, கத்தரி, வெண்டை, கொத்தவரை, மிளகா இது எல்லாமே நிறைய முளைச்சிருக்கு. சிவப்பு தண்டுக்கீரை குட்டி குட்டியா முளைச்சிருக்கு. அதை இப்போ ரீபிளான் பண்ண முடியாது. ரெண்டு தடவையா நான் கத்தரி விதைகள் போட்டிருந்தேன். இது முதல் தடவை போட்டது, நல்லாவே வளர்ந்துருக்கு. இதை தான் முதல்ல ரீபிளான் பண்ணணும். முன்னாடிலாம் மண்ணில் நான் டைரக்டாகவே நட்டுருவேன். நல்லா காய்ச்சிட்டு இருந்தது. ரெண்டு மூணு தடவை நடுறது எல்லாத்தையுமே நத்தைகள் வந்து சாப்பிட்றது. அதனால இந்த தடவை தொட்டியில் நடலாம் அப்படின்ட்டு தொட்டி போய் பார்த்தோம். ஒரு செட் தொட்டி வாங்கி அதில் தான் அந்த விதைகள் போட்டு முளைக்க வச்சுருந்தேன். அது கொஞ்சம் சின்ன சைஸ் தொட்டி. அதுக்கப்புறம் இந்த பெரிய தொட்டியை ஆர்டர் பண்ணி செஞ்சோம். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏற்கனவே வாங்கின தொட்டியை விட இது ரேட் கொஞ்சம் அதிகம். அவ்வளோ சீக்கிரம் உடையாது. பிளாஸ்டிக் தொட்டிகள் வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மண் தொட்டிகள் வாங்கி பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. எல்லா தொட்டிகள்லையும் நாளைக்கு காய்கறி செடிகளை நட்டுற வேண்டியது தான்.